சகோதரர்களே, சகோதரிகளே, வணக்கம். நம் அன்றாட வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலை நினைத்து பார்த்தீர்களா? நம் மனமும் புத்தியும் ஒரு கணங்கூட நிற்பதே இல்லை. சில சமயம் வரப்போகும் எதிர்காலத்தின் கவலை நம்மை விழுங்குகிறது. சில சமயம் கடந்த கால நினைவுகள் நம்மை வாட்டுகின்றன. இந்த இரண்டிற்கும் இடையே நம் அமைதியை நாமே இழந்து விடுகிறோம். மன அமைதி இல்லாதபோது சிறிய சிறிய விஷயங்களும் கோபமாகவும் கவலையாகவும் அமைதியின்மையாகவும் மாறிவிடுகின்றன. தூக்கம் பறிபோகிறது, வேலையில் மனதை செலுத்த முடியவில்லை, உறவுகளில் பதட்டம் வளரத் தொடங்குகிறது. ஆனால் புத்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், இவற்றை சரியாக புரிந்து கொண்டால் இந்த மனமும் புத்தியுமே உங்கள் மிகப்பெரிய எதிரியிலிருந்து உங்கள் மிகப்பெரிய துணையாக மாறும் என்று. இன்று அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு உண்மையான அமைதியை தரும் ஐந்து இரகசியங்களை புரிந்து கொள்ளப் போகிறோம். மனதையும் புத்தியையும் அமைதிப்படுத்த உண்மையான இரகசியம் என்னவென்று தெரிய வேண்டுமா? எல்லா துன்பங்களும் மனதிலிருந்துதான் பிறக்கின்றன என்று புத்தர் ஏன் சொன்னார் என்பதை அறிய வேண்டுமா? மனதின் விளையாட்டை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுவது எப்படி என்றும் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் ஏதோ ஒரு அறியப்படாத பயத்தால், ஒரு விசித்திரமான பதட்டத்தால் அல்லது அடிப்படையில்லாத கவலையால் சூழப்பட்டிருக்கும் லட்சக்கணக்கான மக்களைப் போல இருந்தால், நம்புங்கள், நீங்கள் தனியாக இல்லை. மிக முக்கியமான விஷயம், இது உங்கள் தவறு கூட இல்லை. மாறாக இன்றைய வேகமான வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால் இதுதான். எல்லா திசைகளிலிருந்தும் வரும் தகவல்கள், சமூக ஊடகங்களின் கூட்டம், ஒப்பிட்டு பார்த்தல், எதிர்பார்ப்புகளின் அழுத்தம், இவை நம் மனதை சிக்க வைத்துக் கொண்டே இருக்கின்றன. நாம் படிக்கிறோம், கேட்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் நம் சொந்த அகத்தூய்மை நமக்கு என்ன சொல்கிறது என்று நிறுத்தி சிந்திப்பதே இல்லை. நம் எண்ணங்களுக்கும் உண்மைக்கும் இடையே உள்ள இடைவெளி விரிய ஆரம்பிக்கும் இடம்தான் கவலை. இன்னும் வராத எதிர்காலத்தை நாம் பயப்பட ஆரம்பிக்கிறோம். ஒருபோதும் நடக்காத நிகழ்வுகளைப் பற்றி கவலைப்படுகிறோம். நமது மிகப்பெரிய தவறு என்னவென்றால், அந்த அமைதியின்மையின் வேர் என்னவென்று கூட பார்க்காமல் நாமே நம்மைத்தான் குறை சொல்ல ஆரம்பிக்கிறோம். இன்றைய மனிதன் வெளி உலகை கைப்பற்றும் பிடியில் இருக்கிறான். ஆனால் தன் அக உலகத்திலிருந்து வெகு தொலைவில் சென்றுவிட்டான். இதனால்தான் அவன் தன் சொந்த பயத்தாலேயே தோற்கடிக்கப்படுகிறான். ஆனால் இப்போது தன்னுடன் மீண்டும் இணைந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் இதுதான் உண்மையான அமைதியின் ஆரம்பம். ஒவ்வொரு கவலையும், ஒவ்வொரு பயமும், ஒவ்வொரு அமைதியின்மையும் அதன் விதையை நம் மனதிலே வைத்திருக்கிறது. நான் போதுமானவனா? நான் வெற்றி பெற முடியுமா? நான் தோற்றால் என்ன நடக்கும் என்று மீண்டும் மீண்டும் கேட்கும் அதே மனம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மனம் ஒரு எதிரி அல்ல. ஆனால் வழிகாட்டுதல் இல்லாம அது ஓடும்போது அது நமது மிகப்பெரிய சுமையாக மாறிவிடும். தன் மனதை வென்றவனே வாழ்க்கையின் உண்மையான வெற்றியாளன் என்றும் புத்தர் சொன்னார்.
துன்பத்திற்கான காரணம் அறிவு இல்லாமையல்ல, மூட நம்பிக்கை. நம் மனதின் ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் உண்மை என்று நம்புகிறோம். மனம் சொல்கிறது, நீ பலவீனம் என்று. நாம் அதை நம்புகிறோம். மனம் சொல்கிறது, எல்லாம் தவறாக போகும் என்று. நாம் அந்த பயத்தில் வாழ்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், மனம் நாம் அதற்கு எது நம்பிக்கை கற்பிக்கிறோமோ அதைத்தான் நம்புகிறது. நம் மனதை புரிந்து கொண்டு அதற்கு திசை காட்டினால் இந்த அதே மனமே நமது மிகப்பெரிய பலமாக மாறும். ஒரு நிகழ்வு நடக்கும் வரை நாம் அதை பற்றி பயப்படுவதை நிறுத்துவதே இல்லை. ஆனால் நீங்கள் எப்போதாவது உங்கள் மனதிடம் கேட்டிருக்கிறீர்களா? பேசுகிறவன் நீ யார்? ஏன் என்னை தடுக்கிறாய்? இதுதான் முதல் கேள்வி. இதுதான் கவலையின் சங்கிலிகளை உடைக்கும் ஆரம்பம். ஒரு இருண்ட அறையில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். மூலையில் ஒரு நிழல் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள். உங்கள் இதயம் வேகமாக அடிக்க ஆரம்பிக்கிறது. பயம் உங்கள் உடலை பிடித்துக் கொள்கிறது. ஆனால் நீங்கள் விளக்கை ஆன் செய்தவுடன் அது சுவற்றில் தொங்கிய ஒரு பழைய கோட்டான் என்று தெரிய வருகிறது. இப்போது சிந்தியுங்கள், பயம் எங்கே இருந்தது? அது உண்மையாக இருந்ததா? இல்லை. வெளிச்சம் வரும் வரைதான் பயம் இருந்தது. அந்த வெளிச்சம்தான் உண்மையான அறிவு. அது புரிதல், அது சாட்சி பாவம், Witness State. இந்த பயணத்தில் நீங்கள் பயத்திலிருந்து ஓடக் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்வீர்கள். அது நீங்கள் கேட்கும் ஒரு குரலாக மட்டுமே இருக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் செயல் புரிய மாட்டீர்கள். இங்குதான் உண்மையான சுதந்திரம் ஆரம்பிக்கிறது. அதன் முதல் படி உங்களை நீங்களே கேள்வி கேட்பது. நான் ஏன் எப்போதும் பயத்தை முன்னிடுகிறேன்? எனது திறன்களை நான் ஏன் நம்பக்கூடாது? மற்றவர்களின் கண்கள் வழியாக ஏன் எனது மதிப்பை அளக்கிறேன்? இந்த கேள்விகள் உங்களுக்குள் ஒரு புதிய உணர்வை திறக்கும். பயம் என்பது ஒரு எண்ணம் மட்டுமே. அந்த எண்ணத்தை அடையாளம் காண நீங்கள் கற்றுக்கொள்ளும்போது பயம் தானாகவே மறைந்துவிடும். சில நேரங்களில் எந்த ஒரு பெரிய நிகழ்வோ அல்லது காரணமும் இல்லாமல் மனம் உடைந்து போனது போல் உணர்கிறோம். வெளியே எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் உள்ளே அமைதியும் பயமும் தொடர்கிறது. நீங்களும் உணர்ந்திருக்க வேண்டும். இரவில் தூக்கம் வரவில்லை, பகலில் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை, திடீரென்று இதய துடிப்பு வேகமாகிறது. மெதுவாக நம்மை விட்டே நாம் வெகு தொலைவில் சென்று விட்டது போல் உணர்கிறோம். இந்த அனுபவம் நமக்கு சொல்கிறது, உண்மையான போர் வெளியில் இல்லை, உள்ளேதான் என்று. இந்த உள் போரை புரிந்து கொள்வதே அமைதியை நோக்கிய முதல் படியாகும். மனம் பயத்தால் நிரம்பியிருக்கும்போது நாம் முதலில் செய்வது சுவாசிப்பதை மறந்து விடுவதுதான். மனம் உடனடியாக எதிர்காலத்தில் ஓடிவிடுகிறது. இது நடந்தால் என்ன செய்வது? நான் தோற்றால், யாராவது என்னை விட்டு சென்றால் என் வாழ்க்கை பாழாகிவிட்டதா? இந்த என்னால் what if தான் உண்மையான விஷம். புத்தரும் சொன்னார், மனதை புரிந்து கொள்ளாவிட்டால் அது நமது மிகப்பெரிய எதிரியாக மாறும். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, நீங்கள் உங்கள் பயங்கள் அல்ல. இவை அனைத்தையும் பார்க்கக்கூடியவர் நீங்கள். பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் பயத்திலிருந்து ஓடும் வரை பயம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீங்கள் அதை பார்க்க கற்றுக்கொள்ளும் தருணம் அது உருகத் தொடங்கும். முதல் இரகசியம், பயத்தைக் கண்டு அடையாளம் காண்பதன் மூலம் அதை வீழ்த்துவது, அதிலிருந்து ஓடிப்போவது அல்ல. ஒரு எண்ணம் எழும்போது நீங்கள் அதை வெளியிருந்து பார்த்து சொல்லலாம், ஓ, இது ஒரு எண்ணம், உண்மை அல்ல. அங்கிருந்தே மாற்றத்தின் பயணம் ஆரம்பமாகும். இதுவே சாட்சி பாவம். அதாவது எண்ணங்களை பிடித்து வைக்காதீர்கள், அவற்றிலிருந்து ஓடாதீர்கள், அவை நடப்பதை வெறுமன பாருங்கள். இந்த பார்த்தல் பயிற்சியை எப்படி ஆரம்பிப்பது? மீண்டும் சுவாசத்திற்கு திரும்புங்கள். ஏனென்றால் தற்போதைய தருணத்திற்கு உங்களை திரும்ப கொண்டு வரும் ஒரே நூல் சுவாசம்தான். எனவே அமைதியின்மை அதிகரிக்கும் போதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு மெதுவாக ஆழமாக சுவாசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் சொல்லுங்கள், நான் இந்த தருணத்தில் இருக்கிறேன். எதிர்கால பயம் ஒரு கற்பனை மட்டுமே. நான் அதை பார்க்கிறேன். நான் இந்த பயம் அல்ல, நான் ஒரு சாட்சி மட்டுமே. இந்த சிறிய பயிற்சி உங்களை புதிய ஆற்றலாலும் ஆழமான அமைதியாலும் நிரப்பும் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். பயமும் கவலையும் நாம் அதனுடன் அடையாளம் காணும்போதுதான் உயிரோடு இருக்கின்றன. பயம் என்பது கற்பனை, ஆனால் நம்பிக்கைதான் உண்மை. புத்தர் சொன்னார், பயம் கற்பனை, நம்பிக்கை உண்மை. இப்போது சிந்தியுங்கள், நீங்கள் யாருடன் வாழ விரும்புகிறீர்கள்? உங்களை மீண்டும் மீண்டும் உடைக்கும் கற்பனையுடனா, அல்லது உங்களை உள்ளே இருந்து கட்டி எழுப்பும் உண்மையுடனா? பயம் சொல்கிறது, எல்லாம் தவறாகிவிட்டால் என்ன செய்வது? நம்பிக்கை சொல்கிறது, எதுவாக நடந்தாலும் நான் அதை சமாளிப்பேன். பயம் சொல்கிறது, நான் தனியாக இருக்கிறேன். நம்பிக்கை சொல்கிறது, என் உள்ளே யாரோ ஒருவர் இருக்கிறார், அவர் ஒருபோதும் தனியாக இல்லை. சுய நம்பிக்கையை அதிகரிக்க முதலில் உங்களுக்குள் என்னால் முடியாது என்று சொல்லுவதை நிறுத்துங்கள். ஒரு சிறு குழந்தை நடக்க கற்றுக்கொள்கிறது, விழுகிறது, எழுகிறது, மீண்டும் விழுகிறது, புன்னகை செய்கிறது. ஒரு நாள் நடப்பேன் என்று அதற்கு நம்பிக்கை இருக்கிறது. அது அதன் உள் பலத்திலிருந்து கற்றுக்கொள்கிறது. இந்த நம்பிக்கை பிறவியிலேயே வந்தது. ஆனால் நாம் வளரும்போது நாம் பயப்பட ஆரம்பிக்கிறோம், மக்கள் சொல்வதை நம்ப ஆரம்பிக்கிறோம். படிப்படியாக பிறவியில் வந்த அந்த நம்பிக்கையை இழக்கோம். இப்போது அதை திரும்பத் பெறுவதற்கான நேரம். என் கையிலிருந்து பிரிந்து போவது உண்மையில் எப்போதும் என்னுடையது அல்ல. எனக்கானது என்னிடம் வரும். பிரிந்து போவதை விடுங்கள். இது புத்தரின் மிக ஆழமான போதனைகளில் ஒன்று. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? உறவுகள், கடந்த கால நிகழ்வுகள், எதிர்கால கவலைகளை நாம் பிடித்து வைத்துக் கொள்கிறோம். விஷயங்கள் நம் கையிலிருந்து நழுவும் போது நாங்கள் உடைந்து போகிறோம். ஆனால் ஏதாவது விட்டு சென்றால் அதை விடுங்கள்.
ஏனெனில் விட்டு செல்வது உங்கள் பாடம், மீதம் இருப்பது உங்கள் பலம். ஒரு விவசாயி இருந்தான். அவனிடம் ஒரு பழைய குதிரை இருந்தது. ஒரு நாள் குதிரை ஓடிவிட்டது. கிராமத்தினர் என்ன கெட்ட அதிர்ஷ்டம் என்றனர். விவசாயி சொன்னான், இருக்கலாம். சில நாட்களுக்குப் பிறகு குதிரை மூன்று காட்டு குதிரைகளுடன் திரும்பி வந்தது. கிராமத்தினர், வாவ், என்ன நல்ல அதிர்ஷ்டம். விவசாயி சொன்னான், இருக்கலாம். பின்னர் குதிரைகளை பயிற்சி அளிக்கும்போது விவசாயியின் மகன் விழுந்து கால் முறிந்து விட்டது. கிராமத்தினர் என்ன துரதிர்ஷ்டம் என்றனர். விவசாயி சொன்னான், இருக்கலாம். பின்னர் கிராமத்தில் ஒரு போர் வெடித்தது. அனைத்து இளைஞர்களும் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் விவசாயியின் மகன் தப்பினான். இப்போது சிந்தியுங்கள், எனது நல்லது எனது கெட்டது நமக்கு தெரியாது. ஆனால் விவசாயி பயத்தில் வாழ்ந்திருந்தால் ஒவ்வொரு நிகழ்விலும் அவன் உடைந்து போயிருப்பான். ஆனால் அவன் நம்பிக்கையோடு வாழ தேர்வு செய்தான். உங்கள் பயிற்சி பயத்தை பிடித்து வைத்திருப்பதை நிறுத்துவது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்குள் சொல்லுங்கள், நான் நம்பிக்கையுடன் வாழ்கிறேன், பயத்துடன் அல்ல. உங்களுக்கு நீங்களே விளக்காக இருங்கள். நீங்கள் கேள்விப்பட்டதால் அல்லது பலரால் பேசப்பட்டு வதந்திகள் சர்க்குலேட்டிங் செய்வதாலும் அல்லது மத நூல்களில் எழுதப்பட்டிருப்பதாலும் எதையும் நம்ப வேண்டாம். உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் அதிகாரத்தின் அடிப்படையிலும் எதையும் நம்ப வேண்டாம். ஆனால் கவனித்து மற்றும் ஆய்வு செய்த பிறகு எதுவாக இருந்தாலும் அது ரீசனோடு ஒத்துப்போகிறது மற்றும் அனைவரின் நன்மைக்கும் பயனுள்ளதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழுங்கள். உண்மையான தியாகம் மற்றும் உண்மையான வழிபாடு என்பது யாரும் கொல்லப்படாத, ஆனால் உள் விலங்குகள், அதாவது கோபம், ஆசை, பொறாமை மற்றும் அகங்காரம் தியாகம் செய்யப்படுவதாகும். உண்மையான அறிவு என்பது நீங்கள் என்ன அறிவீர்கள் என்பதல்ல, நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதாகும். உண்மையான மற்றும் நிலையான பாதை இரண்டு தீவிரங்களுக்கும் இடையே உள்ளது. உடலுக்கு அதிகமான சிரமத்தை ஏற்படுத்துவதிலும் இல்லை, வேர்ல்ட்லி இன்பங்களில் முழுமையாக மூழ்குவதிலும் இல்லை. பேலன்ஸில் மட்டுமே ட்ரூத் மற்றும் பீஸின் அனுபவம் காணப்படுகிறது. யாராவது உங்களுக்கு எதிராக இன்ஜஸ்டிஸ் செய்தால் அதே தீவிரத்தில் ரியாக்ஷன் செய்வது நியாயம் அல்ல. இக்னோரன்ஸ். கோபம் மற்றும் வெறுப்பு என்பது கோபமால் ஒருபோதும் காமிங்காகாது. அது தீயில் எரிபொருளை சேர்ப்பது போன்றது. அது அன்பு, கருணை மற்றும் மன்னிப்பு மூலம் மட்டுமே காமிங்காக முடியும். உண்மை எந்த வெளிநபரிலோ குருவிலோ ஸ்கிரிப்சரிலோ இல்லை. உண்மை உங்கள் உள்ளே இருக்கிறது. அதை அனுபவியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். இன்று முதல் ஒரு பயம், அமைதியின்மை அல்லது நெகட்டிவ் எண்ணம் வரும்போது நிறுத்துங்கள். ஒரு ஆழமான மூச்சை எடுத்து உங்களுக்குள் சொல்லுங்கள், நான் இதை பார்க்கிறேன், ஆனால் நான் இது அல்ல. ஒவ்வொரு முறை நீங்கள் இதை செய்யும் போதும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலும் சக்திவானவராக, கொஞ்சம் அமைதியாக, உங்களுடன் கொஞ்சம் மோர் கனெக்டடாக மாறுவீர்கள். நிஜமான அமைதி உள்ளே இருந்துதான் வருகிறது. அதை கண்டுபிடிப்போம். நன்றி. அனைவருக்கும் அமைதி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கட்டும்.